தமிழக அரசின் உத்தரவை மீறிய karur மாவட்ட நிர்வாகம் கூட்டம் கூட்டமாக குவியும் மக்களால் கொரோனா தொற்று பரவும் அபாயம். சாலைகளில் அத்தியாவசிய தேவைகளுக்காக வருபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. கொரோனா தொற்று பரவாமல் இருக்க முழு ஊரடங்கு மீண்டும் ஒரு வாரம் நீட்டிக்கப்பட்டுள்ள நிலையில் தளர்வுகளும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மளிகை கடைகள், இறைச்சி கடைகள் திறக்கவும், காய்கறிகளை தெருக்கள் சென்று விற்பனை செய்யவும் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இது கொரோனா தொற்று அதிகம் உள்ள covai, erode, karur உள்ளிட்ட 11 மாவட்டங்களுக்கு கிடையாது என்றும் வரும் 14ஆம் தேதி வரை பழைய நிலையிலேயே நீடிக்கும் என்றும் ஏற்கனவே அரசு அறிவித்திருந்தது. ஆனால் மற்ற மாவட்டங்கள் போல karur மாவட்டத்தில் பெரும்பாலான கடைகள் திறக்கப்பட்டன. இந்நிலையில் karur நகரம், வெங்கமேடு, தாந்தோன்றிமலை, ராயனூர் பகுதிகளில் மளிகை கடைகள், இறைச்சி கடைகள் திறக்கப்பட்டுள்ளன. கடைகள் திறக்கப்பட்ட போதும் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை குறைவாகவே உள்ளது. மேலும் சாலைகளில் பொதுமக்கள் நடந்து சென்றும் இருசக்கர வாகனங்களில் அதிக அளவில் சென்றும் வருகின்றனர். தளர்வுகள் சிறிதுதான் அதிகம், தொற்று அதிகம் உள்ள மாவட்டத்திற்கு கிடையாது என்றும் அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் வீடுகளிலிருந்து வெளியேறும் பொதுமக்களின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளது. தமிழக அரசின் உத்தரவை karur மாவட்ட நிர்வாகம் காற்றில் பறக்க விட்டதுதான் என்று கூற வேண்டும். இப்படியே சென்றால் கொரோனா தொற்று மீண்டும் அதிகரிக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது.